காலையில ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுவிஸ் தமிழ் டிவில சுவிஸ் நியூஸ் பார்க்காம இருக்க மாட்டோம். சுவிட்சர்லாந்து தகவல்களை அறிய சுவிஸ் தமிழ் டிவி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
சுவிட்சர்லாந்தில் தொடரும் மழையால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Swiss Tamil T V தான் இப்போ எங்களோட main news channel.
Swiss Tamil T V, எங்க தமிழ் எங்க செய்தி.
சுவிஸ் தமிழர் பொருளாதார வளர்ச்சிப் பயணம் தொடக்கம். இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு உலகம் புதிய மாற்றங்களை எதிர்கொண்டது. இரண்டாம் உலகப் போரை எதிர்கொள்ளாத ஈழத்தமிழர் வாழ்வு உள்நாட்டுப் போரிற்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல். அந்த மாற்றங்களின் அலைவில் தாயகத் தமிழர்களும் பாதுகாப்பான வாழ்வை தேடி உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்தார்கள். அவ்வாறு புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களின் தளராத உறுதியும் அயராத உழைப்பும் இன்று உலகம் முழுவதும் ஒரு அடையாளமாக உயர்ந்து நிற்கிறது. சுவிஸ் வருகை மற்றும் ஆரம்ப முயற்சிகள். வையம் முழுவதும் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் மலைகளும் இயற்கை அழகும் நிறைந்த எழில்மிகு சுவிட்சர்லாந்து தேசத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் கால் பதித்தார்கள். அவ்வாறு கால் பதித்த தமிழர்களின் மனித வாழ்விற்கு தேவையான முக்கிய மூன்று விடயங்களான உணவு, உடை, உறையுள் என்பவற்றில் உடை, உறையுள் என இரண்டில் மட்டுமே சுவிட்சர்லாந்து தேசத்தில் நிறைவு கண்டார்கள். உணவு தேடலாகவே இருந்து வந்தது. தமிழர்களின் நாவிற்கு ஏற்ற தாயக மளிகைப் பொருட்கள், மரக்கறி வகைகள், மசாலா, அரிசி போன்ற பொருட்களை எளிதில் பெற முடியவில்லை. அந்த தேவையை உணர்ந்த சில தமிழர்கள் ஏற்கனவே இந்தியாவில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்து விற்பனை செய்து வந்த வேற்று நாட்டவர்களிடம் இருந்து பொருட்களை வாங்கி தங்கள் வீடுகளில் வைத்து சிறிய அளவில் விற்பனை செய்யத் தொடங்கினர். இருந்த பொழுதும் தாயக உணவிற்கான தேடல் முற்றுப்பெறவில்லை. சவால்கள் மற்றும் வெற்றிகள். புதிய நாடு, புதிய மொழி, புதிய சட்டங்கள் எளிதான பயணம் அல்ல. ஆனாலும் உறுதி தளராத தமிழர்கள் தமது பொருளாதார தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் சுவிட்சர்லாந்தில் உணவகங்கள் தொடங்கும் பல துறைகளில் பணியாளர்களாகவே நகர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள். நம் மக்கள் மனம் தளரவில்லை. தாயக உணவிற்கான தேடல் தேடலாகவே இருந்து வந்தது. முதல் நிறுவனங்கள் மற்றும் வளர்ச்சி.
ஈழத்தமிழரின் தேடலும் முயற்சியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சாய் ட்ரேடர் எனும் நிறுவனம் சுவிட்சர்லாந்தில் தாயகப் பொருட்களை இறக்குமதி செய்யும் முதல் ஈழத்தமிழர் நிறுவனம் ஆனது. அதைத் தொடர்ந்து பல ஈழத்தமிழர்களின் மளிகைக் கடைகள் சுவிட்சர்லாந்தில் தமிழர்கள் செறிந்து வாழும் மாநிலங்களில் உதயமாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை தமிழ் சமூகத்தின் வணிகப் பரவல் பெரிதும் விரிந்தது. மளிகைக் கடைகள், உணவகங்கள், புடவை மாளிகைகள், தங்கம் மற்றும் ஆபரண விற்பனை நிலையங்கள் என வளர்ச்சி கண்டது. அதனைத் தொடர்ந்து பயண நிறுவனம், காப்பீடு மற்றும் பல்வேறு சேவை நிறுவனங்கள் என அனைத்து துறைகளிலும் விஸ்வரூபம் எடுக்கத் தொடங்கினர் ஈழத்தமிழர்கள். உணவகங்கள் மற்றும் தொழில் விரிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் தமக்கு தேவையான தாயக சுவை தரக்கூடிய உணவுப் பொருட்களை தேடிய தமிழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் ஜூரிச், பெர்ன், பாசல், ஜெனீவா என பல நகரங்களில் வேற்று நாட்டவர்கள் தாயக உணவை உண்டு மகிழும் வகையில் இலங்கை இந்திய உணவகங்களை பெருமையுடன் ஆரம்பித்தார்கள். அவை வெறும் உணவகங்கள் அல்ல, தமிழர்களின் பண்பாட்டு மரபையும் சுவையையும் மகிழ்வையும் பகிரும் தளங்கள். சாதித்து வெற்றி கண்டவர்கள். புதிய நாடு, புதிய மொழி, புதிய சட்டங்கள் என முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு எண்ணிய ஈழத்தமிழர்கள் தளராத உறுதியும் அயராத உழைப்பும் விடாமுயற்சியுமாய் கடினமான பாதைகளை தாண்டி இரண்டாவது தலைமுறையையும் இணைத்து ஒற்றுமையும் நம்பிக்கையின் வழியாக இன்று சுவிட்சர்லாந்தில் ஈழத்தமிழர்களுக்கு சொந்தமாக ஆயிரத்திற்கும் அதிகமான நிறுவனங்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குகின்றது. தமிழர்களாய் நாம் இன்று எமது கனவுகளை நிஜமாக்கி நிமிர்ந்து நிற்கின்றோம். இந்த ஓட்டத்திற்கு மூன்றாவது தலைமுறையும் தயார் நிலையில் நிற்கின்றது. கனவுகள் சுமந்து, உறவுகளை பிரிந்து, மகிழ்வான தருணங்களை துறந்து, நம்பிக்கை, உறுதி, முயற்சி என்பனவற்றுடன் மட்டும் தூர தேசம் புறப்பட்ட ஓர் இனம் இன்று வெற்றியாளர்களாய் ஒரு பெரும் வரலாறாக மாறி நிற்கின்றது. இந்த வெற்றி வெறும் வணிகம் அல்ல, இது ஈழத்தமிழர்களின் உழைப்பின் சின்னம், ஒற்றுமையின் அடையாளம், நம்பிக்கையின் வரலாறு. உழைப்பால் உயர்ந்த ஈழத்தமிழர் சமூகம் சுவிஸ் தமிழர்களின் பொருளாதார பெருமை.
Presented by STEDO, Swiss Tamil Economic Development Organization.
Switzerland வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.